இசையமைப்பாளர் தேவாவுக்கு ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்துல கிடைத்த கௌரவம் மனுஷன் கம்பீரத்தை பாருங்களேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சிலருடைய இசை ஒரு குறிப்பிட்ட தலைமுறையினருக்கு மட்டும் சொந்தமா இருக்கும். ஆனா சிலருடைய இசை மட்டுமே தலைமுறைகளை தாண்டி மக்களுடைய மனதுல உணர்வுகளோட சேர்ந்து கலந்திருக்கும். அப்படிப்பட்ட இசை கலைஞர்கள்ல ஒருவர் தான் தேனிசை தென்றல் தேவா. இவருடைய இசை கானா, மெலடி, அது மட்டும் இல்லாம கூல் ஃபிட்ஸ் அப்படின்ட்டு பலவிதமான ராகங்கள்ல கலந்து கொடுத்திருக்காரு. ரசிகர்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடியவர். இப்ப அவருடைய இசைக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் தன்னுடைய இசை உலகிற்கே ஒரு பெருமிதத்தை தந்திருக்கு. சமீபத்துல ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்துல அவருக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பு உலகத் தமிழர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. தேவா தன்னுடைய இசை பயணத்தை தன்னுடைய அண்ணன் சக்கரவர்த்தி அதே மாதிரி சபேஷ் ஆகியோரோட உதவியோட இசையமைப்பாளரா தொடங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சந்தன காற்று அப்படின்ற படம் மூலமா இசையமைப்பாளரா அறிமுகமாயிருக்காரு. இவருடைய இசை மற்ற இசையமைப்பாளர்களோட இசையிலிருந்து ரொம்ப தனித்துவமா இருக்கு. தேவாவுடைய இசையில ஒரு விதமான நடை, அதே மாதிரி பீட்ஸ் வந்து அதிகமா இருக்கும். இது ரசிகர்களை ஆட்டம் போட வைக்கும். இப்போ வரைக்கும் நம்மளுடைய பயணம் பண்ற பஸ்ஸுகள்ல மதிய நேரங்கள்ல கேட்கிற பாடல்கள் தேவா அவர்களுடையது தான். அதுக்கு இவர் காப்பிரைட்டும் கொடுக்கறதே இல்லை. ஏன்னா யூடியூப் சேனல்ல யார் யூஸ் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி. சொல்லப்போனா தேவா அவர்களுடைய பாடல்கள்ல ஒரு சோல் கனெக்ட் இருக்குன்னு சொல்லலாம். கருகரு கருப்பாயி, அழகே பிரம்மனிடம், அதுக்கப்புறம் காசு இருந்தா வாங்கலாம், தஞ்சாவூர் மண் எடுத்துன்ற பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில இப்போ வரைக்கும் பிளேலிஸ்டா இருக்கு. நானூறுக்கு மேற்பட்ட பாடல்களை இசையமைத்திருக்காரு தேவா. தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத இசையமைப்பாளரா இவர் இருக்காரு. எப்படி அவருடைய இசை மாதிரியே அவருடைய குணமும் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. பெரிய அந்தஸ்துல இருந்தாலுமே எளிமையாவும் இயல்பாவும் இருப்பாரு. பல இயக்குனர்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு தன்னுடைய இசையினால உதவி இருக்காரு. சில நேரங்கள்ல நல்ல கதைக்களத்தோட இளம் இயக்குனர்களை சம்பளமே வாங்காம கூட இசையமைச்சு கொடுத்திருக்காரு. இது உண்மையான கலைஞன் பணத்தை விட கலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. தேவா பாத்தீங்கன்னா ஒரு மேடையில என்னுடைய பாடல்களை நான் காப்பிரைட் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போதைய தலைமுறையினருக்கு ரசிக்கிறது மட்டும் இல்லாம கிடைச்சிருக்கக்கூடிய அங்கீகாரமும் வெற்றியும் சொல்லியிருக்கு. பலருடைய மனதை கவர்ந்திருக்கு. ஏன்னா ஒரு கலைஞனுக்கு பணம் அப்படின்றது முக்கியம் இல்லை அப்படின்னாலுமே கலைக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அவருடைய குணம் பாராட்டப்பட வேண்டியது அவசியமா இருக்கு. ஸோ இதற்கான புகைப்படங்கள் எல்லாமே வந்து வைரல் ஆயிட்டு வருது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.